சூப்பராக ஒரு thakkali thokku பார்க்கலாமா? இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. அதுவும் ட்ராவல் டைமில் இதே தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம் நாங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி முதல்ல நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகெல்லாம் போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் போட்டு எப்பயும் போல் வதக்கணும். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. நான் சமையலில் கொஞ்சம் வீக்கு தான், ரொம்ப நல்லாலாம் சமைக்க மாட்டேன். ஒன்று ரெண்டு டிஷ்ஷு தான் எனக்கு சமைக்க தெரியும். எனக்கு சமையலில் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சமைக்கவே தெரியும். அதுக்கு முன்னாடி சுத்தமாக எனக்கு சமையல்னால் என்னன்னே தெரியாது. நான் எப்போ சமைக்கணும்னு கிச்சனுக்குள்ளே போனேனோ அப்போ தான் எங்கள் அம்மாவோட ஃபுட்டோட டேஸ்ட்டே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அம்மா ரொம்ப நல்லா சமைப்பாங்க. நானாக அவங்கக்கிட்ட சொன்னதே இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி, நீங்கள் ரொம்ப நல்லா சமைக்கிறீங்கம்மா அப்படின்னு. எங்கள் அம்மா ரொம்ப நல்லா சமைப்பாங்க. சரி வாங்க, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போடணும் வேறு வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்குறக்குள்ளேயுமே ஒரு பக்கம் தக்காளி தேவையான அளவு மூணு தக்காளி எடுத்து அதையும் மிக்சியில் வந்துட்டு கொஞ்சமாக அரைச்சி நான் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியை சேர்க்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நான் மொத மொத சமைச்ச ஒரு குழம்புனா அது சாம்பார் தான். அதுதான் அம்மா கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டு எப்படி பண்ணணுமா என்ன பண்ணணுமா எல்லாத்தையும் கேட்டுட்டு சமைச்சேன். கொஞ்ச நாளைக்கு சாம்பார் மட்டுமே வைப்பேன், தினமும் கூட வைப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு சாம்பார் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் கற்றுண்ட குழம்புங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தான் அம்மா எனக்கு அப்பப்போ வரும்போது நான் அம்மாவை பார்க்கும்போது ஃபோனில் அப்படி சொல்லி கொடுத்து தான் நான் சமையல் கற்றுக்கிட்டேனே. இப்போ ரொம்ப நல்லா சமைப்பேன்லாம் இல்லை, கற்றுக்கிட்டதை வச்சு கொஞ்சம் பரவாயில்லையா சமைப்பேன். சரி நம்ம ஓகே வாங்க தக்காளி சேர்த்து வதக்க ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் க கொட்டி நல்லா கிளறி விடணும். கிளறி தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்குள்ளே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு தக்காளி எப்பயுமே வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கி எண்ணெய் எப்போ பிரிஞ்சு வருதோ அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த தக்காளி தொக்கில் தண்ணியே சேர்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம இப்போ ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ண பண்ண போகிறனால எண்ணெயிலேயே தான் இந்த thakkali thokku பண்ண போகிறோம். நல்லா கிளறி விட்டாச்சு.
விட்டுட்டு தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூளே சேர்க்கணும். நீங்கள் வீட்டில் குழம்புக்கு பொதுவாக என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்தாலே போதும். நான் வந்துட்டு எப்பயுமே மிளகாத்தூள் வந்துட்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை நானே காய வச்சு அரைச்சி வச்சுப்பேன். அந்த வீட்டு குழம்பு தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். காரத்து எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இன்றைக்கி நான் thakkali thokku வச்சுட்டு இட்லி பண்ணிடலாம் அப்படின்ற பிளானில் தான் இந்த thakkali thokku செஞ்சேனே. ஆனால் என் குட்டீஸ்க்கு சப்பாத்தி வேணுமா. இது எது என்ன இது வந்துட்டு தக் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு நீங்கள் எது செஞ்சுட்டு இதை சைட் டிஷ்ஷாக செஞ்சாலும் இது சூப்பராக இருக்கும் எப்பயுமே. நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். thakkali thokku செம்ம டேஸ்ட்டாக வரும். நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி என் வீட்டு மிளகாத்தூளே போட்டு நல்லா கிளறி விடணும். அடுப்பு சிம்மில் வச்சு கிளறி விடணும். மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டதுக்கப்புறம் திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம எவ்வளோ பொறுமையாக பார்த்து பார்த்து சமைக்கிறோமோ அப்போ தான் நம்ம செய்கிற சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்குது. அதுக்குள்ளே நான் வந்துட்டு சப்பாத்திக்கு ஒரு பக்கம் மாவு பிசைஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு மாவெல்லாம் எடுத்து பிசைஞ்சு வச்சேன். ஏன்னா என் குட்டீஸ்க்கு சப்பாத்தி தான் வேணுமா இந்த குழம்ப பார்த்ததுக்கப்புறம். நான் பொதுவாக சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது மாவு, உப்பு, கொஞ்சமாக வந்துட்டு சுடுதண்ணி ஊற்றி பிசைவேன். மாவு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பிசைஞ்சு வச்சிட்டோன்னாவே ஒரு பத்து நிமிஷத்துலேயே சப்பாத்தி போட்டால் கூட சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சரின்னு சொல்லிவிட்டு மாவு பிசைஞ்சு ஒரு பக்கம் வச்சுட்டு குழம்ப வந்து பார்த்தா நான் லைட்டாக தண்ணி வேறு ஊற்றிருந்தேன். கொஞ்சமாக ஜாரில் வந்துட்டு இரு கொஞ்சமாக தண்ணி கலக்கி ஊற்றிருந்தேன். சரி, நல்லா குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கொத்தமல்லிலாம் போடணும். கொத்தமல்லி போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டு தான் இறக்கி வைக்கணுமே. எனக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன்ல, அதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தான் நான் குழம்ப நல்லா கிளறி விட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். குழம்பு நல்லா கொதி வந்து வாசமாக இருக்கும் அப்படின்னு. அப்பப்போ கிளறி வேற விடணும். ஏன்னா குழம்பு அடி பிடிச்சிரும்ல, அதுக்காக. நம்ம ரொம்ப வந்துட்டு எண்ணெயிலேயே செய்கிறனால. சரின்னு சொல்லிவிட்டு கொத்தமல்லி டப்பா, உப்பு, அப்புறம் கட்டிங் போர்டு அது எல்லாத்தையும் எடுத்து எங்கே எடுத்தோமோ வச்சிடலாம், கொஞ்சம் தொடச்சி விட்டுடலாம் அடுப்பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
எடுத்ததை எடுத்த இடத்துல வச்சா தான் கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இருக்குமே, அதுக்காக தான். கட்டிங் போர்டு அதெல்லாம் என் கழுவி எங்கே வைக்கணுமோ வச்சுட்டு குழம்பு கொஞ்சம் கிளறி விட்டு பார்த்தா குழம்பு ஓகே ரெடி, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் குழம்ப ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம் அப்படின்னு நான் கெ கொஞ்சமாக குழம்ப கிளறி விட்டுட்டு இருந்தேன். தம்பி பக்கத்தில் தான் உட்காந்து நான் சொன்னதெல்லாம் சம்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு அதில் ஒரு டவுட்டுன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் அம்மா எனக்கு டவுட் அப்படின்னு கேட்டான். சரின்னு என்னன்னு அவனை கொஞ்சம் பார்த்ததுக்கப்புறம் அவன் என்ன டவுட்டுன்னு கேட்டால் ஃபோனவே பார்க்குறானே தவிர என்ன டவுட்டுன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் தான் சொன்னான். அவனோட டவுட்டை கிளியர் பண்ணி விட்டுட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லி அவனை எழுத சொல்லிவிட்டு குழம்ப மூடி வச்சுட்டு சரின்னு சப்பாத்தி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை சாப்பிட்டு பார்த்தது இப்போவே எனக்கு இதை உடனே சப்பாத்தி போட்டு சாப்பிட்ணும் போல் இருக்குது. பாய், thank you.